கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாச்சு லீவு.
கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாச்சு லீவு.
ஸ்கூல் பிள்ளைங்கலாம் ஆனுவல் டேல ஆடுவாங்கல்ல, அவங்க நல்லா ஆடுவாங்க.
ஆமா,
சரி விடுங்க.
ஸ்கூல்ல லீவ் எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு எல்லாரும் சென்னை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
பாதி பேர் நேத்து சென்னை வந்துட்டாங்க. இன்னைக்கு சில ஸ்கூல்ஸ்லாம் ஓப்பன் ஆயிருக்கு. நாளைக்கு வந்து சில ஸ்கூல் ஓப்பன் ஆகுது.
ம்.
ஊர்ல எல்லாம் நல்லா ஆயுத பூஜை, விஜய் விஜயதசமி எல்லாம் கொண்டாடிக்கிட்டு ஓகேப்பா வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஊர்ல இருக்க பலகாரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியானா இந்த தென்னிந்திய சங்க ஆம்னி பேருந்துகள் வச்சாங்க பாருங்க காலையில ஒரு டெஸ்ட்டு.
ம். ம்.
நூத்தி இருபது ஆம்னி பேருந்துகள் வந்து விலை அதிகமா வச்சதுனால தமிழ்நாடு அரசு அந்த பேருந்துகளை புடிச்சு வச்சிருக்கு. இவங்க என்ன டிமாண்ட் பண்றாங்கன்னா, நீங்க நூத்தி இருபது பேருந்துகளை தவறுதலா புடிச்சு வச்சிருக்கீங்க, அதை உடனடியா விடுவிக்கணும். விடுவிக்கிற வரைக்கும் கால வரையற்ற வேலை நிறுத்தம், அந்த பேருந்துகள் இயங்காதுங்கிறத அறிவிச்சிருவாங்க. அது இப்ப பாருங்க, எல்லாரும் ஊருக்கு போயிருக்காங்கன்னு தெரியும்.
ம்.
இந்த வில்லன்கள்லாம் படத்துல வந்து யாரையா கிட்னாப் பண்ணிடுவாங்க. இப்ப நீ மட்டும் ஹீரோ கிட்ட சவால் விடுவாங்க, இதை நீ பண்ணல நான் அதை பண்ண மாட்டேங்கிற மாதிரிதான் இருந்துச்சு நிகரா இந்த வந்து சீனெல்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க.
ஆமா.
ஐயோ எப்படி நம்ம ஊருக்கு வர்றது, ஏன்னா ரயில்கள்லயும் வந்து ரொம்ப கூட்டமா தான் வந்து இருக்கும். அரசு பேருந்துகள் இயங்கினா கூட அங்கேயும் ரொம்ப கூட்டமா தான் இருக்கும். நம்ம வந்து ஸ்லீப்பர் இந்த மாதிரி செமி ஸ்லீப்பர்லாம் புக் பண்ணி ஈஸியா வரலாம் நம்ம பார்த்துருந்தோம், இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் குழந்தைகளோட இருக்க பெற்றோர்களும் யோசிச்சு பாரு அவங்க நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும், எப்படி வரப்போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் இன்னைக்கு காலையில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில ஒரு கூட்டம் வந்து நடந்தது. மூணு கோரிக்கையில வச்சிருக்காங்க இந்த தென்னிந்திய ஆம்னி பேருந்து சங்கம்.
ம்.
என்னன்னா நூத்தி இருபது பேருந்துகளை உடனடியா விடுவிக்கணும். அப்புறம் இனிமேல் தவறுதலாக பிடிச்சவங்க, அந்த வார்த்தையை தான் குறிப்பிடுறாங்க, தவறுதலாக பிடித்த நூத்தி இருபது பேருந்துகளை விடுவிக்கணும்.
ம்ஹும்.
அப்புறம் இனிமேல் தவறுதலாக எந்த பேருந்தையும் பிடிக்கக்கூடாது.
ம். அதாவது மிரட்டல் விடுற மாதிரி தான் இருக்கு. இனிமே நீங்க இந்த மாதிரி அதிக கட்டணம் வசூலிச்சுன்னு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாங்க நிறுத்திடுவோம், யாருமே ஸ்தம்பிச்சிரும், அப்படியே தமிழ்நாடு, யாரும் ஊருக்கு போனவங்களாம் வர முடியாதுன்னு ஒரு மிரட்டல் விடுத்த மாதிரி தான் இருக்கு.
ம். ஆனா வந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்கப்ப அதே வேளையில போக்குவரத்து துறை வந்து ஒரு விஷயம் பண்ணாங்க.
ம்.
இன்னும் கூடுதலாக நாங்க வந்து பேருந்துகளை இயக்குவோம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் பேருந்துகள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்குள்ள இவங்க வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. தமிழ்நாடு அரசு வந்து எங்க கோரிக்கை ஏத்துக்கிட்டாங்க. நாளைக்கு வந்து இப்ப கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே லீவ்ல தான் இருக்காங்க, நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்ததுனால நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தென்னிந்திய அந்த ஆம்னி பேருந்து சங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஆ.
ஆனா இதுக்குள்ளேயே பல சங்கங்கள் இருக்கு போல இருக்கு.
ம்.
இந்த சங்கம் அறிவிச்சா இன்னொரு சங்கம், இது தமிழ்நாடு ஆம்னி பேருந்து சங்கம். ஏன் அந்த சங்கத்துக்கு இந்த சங்கத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது. எங்க சங்கத்துல நிறைய வந்து பேருந்துகள் எல்லாமே இருக்கு. எங்க சங்கமுடைய பேருந்துகள் எல்லாம் வழக்கம் போல இயங்கும். பல குழப்பம்.
அப்படின்னு சொல்லி
இப்ப நம்ம புக் பண்ண பஸ் வந்து எந்த சங்கத்துல இருக்கு?
எந்த அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருந்தாங்க. பட் இப்ப எல்லாருமே வாபஸ் வாங்கிட்டதுனால எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆமா,
அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க ஆம்னி பேருந்து இந்த சங்கம்லாம் இருக்காங்கல்ல, இன்னைக்கு நைட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க ஆறு மணிக்கு மேல ஓடாதுன்னு. ஆனா நைட்டு கலெக்ஷனை விட்டு கொடுப்பாங்கன்றீங்க.
அதெல்லாம் இப்ப நீ எடுத்து பாருப்ப அந்த ஆப்ல எவ்வளவு இருக்குன்னு மட்டும் தெரியும். இப்ப ராக்கெட் ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருக்கு பஸ்ஸோட ரேட் அங்க.
ஆமா, அதெல்லாம் ஆமா.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான். இப்ப பார்த்தா அவ்வளவு சங்கங்கள் இருக்கு ஆம்னி பேருந்துகள் இல்ல இதுல.
ம். ஆமா, அவங்களுக்குள்ளே பல முரண்கள் வேற இருக்கு.
ஆமா, பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள் தான்.
பட் ஆனா ஒரு வழியா அந்த
அது அரசாங்க நடவடிக்கை எடுத்தா கூட இப்படி வந்து மிரட்டல் விடுவிக்கிறது, மக்களை ஒரு பயண கைதியா வச்சு
ம். பணைய கைதி இல்லாம பயண கைதியா வச்சிருக்காங்க.
பயண கைதியா வச்சு இப்படி மிரட்டல் விடுக்கிறதுல எந்த வகையில நியாயம்?
ஆ.
ஏங்க,
ஏத்துக்கவே முடியாது இத.
தமிழ்நாடு ஆளுநருக்கும் தமிழ்நாட்டு அரசுக்கும் எப்போதுமே ஒரு மோதல் போக்கு தான் இருக்கும். அப்பப்ப பிரேக் விட்டுப்பாங்க, அப்பப்ப திருப்பி வந்து ஆரம்பிச்சுப்பாங்க.
ம்.
இப்ப அடுத்த எபிசோடு ஆரம்பமாயிருக்கு.
ஓகே. ஆ எத வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க?
TNPSC அந்த தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதம் வந்து பாலச்சந்திரன் வந்து ஓய்வு பெற்றாரு. அதற்கு பிறகு வந்து பொறுப்புல தான் ஒருத்தர் வந்து தலைவரா இருக்காரு.
ம்.
ஆனா கூட ஒரு பொறுப்பான ஒரு தலைவரை போட்டா மட்டும்தான் அந்த தேர்வு நாட்கள், அப்புறம் அந்த தேர்வு முறைகள், அப்புறம் தேர்வு முடிவுகள் எல்லாமே முறையா நடக்கும்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி எழுதுற மாணவர்கள், அந்த பயிற்சி மையம் நடத்துறவங்க எல்லாரும் கோரிக்கை வச்சுக்கிட்டே வந்துருந்தாங்க. அரசாங்கமும் ஓகே ஓகே நம்ம கொடுத்துடலாம் விட்டுருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, சைலேந்திர பாபுவுக்கு அந்த இடம் காத்து இருக்கு, அதனாலதான் நியமிக்காம வச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு நம்ம சொல்லியிருந்தோம்.
ம். ம்.
அதே மாதிரி சைலேந்திர பாபு வந்து தலைவராக நாங்க நியமிக்க போறோம்னு சொல்லிட்டு ஆளுநருக்கு பரிந்துரை பண்ணியிருந்து தமிழ்நாடு அரசு. ஆளுநர் என்ன பண்ணியிருந்தார், ஆகஸ்ட் மாதமே இதை அனுப்பிச்சிருந்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து.
ம்.
ஆளுநர் பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு. உச்ச நீதிமன்றம் அந்த நடைமுறையில தான் இவரோட தேர்வு நடந்ததா, எப்படி நீங்க இவரை தேர்வு பண்ணீங்க, உறுப்பினர்களோட தேர்வு எப்படி இருந்திருக்கு, வெளிப்படைத்தன்மை இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை கேட்டு தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி விட்டுருந்தாரு.
ம். ஓகே.
தமிழ்நாடு அரசு முறையாக எல்லா கேள்விக்கும் பதில் அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்.
இப்போ ஆளுநர் என்ன பண்ணியிருக்காரு, இல்லை இதுல வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க வேறொரு நபரை நீங்க பரிந்துரைங்க, இதை நான் ரிஜெக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு.
ஓகே. நீங்க கிடையாது. இவர சேர்த்துக்க முடியாதுன்ட்டு இருக்காரா? சைலேந்திர பாபுவ?
ஆமா, உம் இப்ப இன்னொரு பிரச்சனை வெடிச்சிருக்கு.
ஆ. ஓகே.
அதை தாண்டி வந்து நேத்து பேசுறப்ப மகாத்மா காந்தி மகாத்மா காந்தி தமிழ்நாட்டுல பிறந்திருந்தாங்கன்னா ஒரு ஜாதி தலைவரா மாத்திருப்பாங்களாம் இங்க இருக்க அரசியல்வாதிகள்.
ம். ஆமா. அது வந்து நெறைய பேசியிருக்காரு. அந்த மது மருது சகோதரர்கள் நினைவு நாள்ல தான் இந்த இதெல்லாம் பத்தி பேசியிருக்காரு. அ முதல்ல பேசும்போது மருது சகோதரர்கள் வந்து சுதந்திர போராட்டத்துக்காக நெறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்கள பத்தி ஒரு பி.எச்.டி ஆய்வு கூட நான் இதுவரையும் கண்ல பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
ஆனா இவர் கண்ல பார்க்கலங்கிறதுனால எடுத்து நெறைய பேர் அதை போட்டுட்டு இருக்காங்க. ரெ- இரண்டு ஆய்வுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர்கள் சிலர் வந்து அதை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் இந்த இந்த விஷயத்துக்கு வந்தாரு. அஹ் முத்துராமலிங்க தேவர் வந்து சுதந்திர போராட்டத்துல நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. ஆனா அவரை இன்னைக்கு சாதி தலைவரா மாத்தி வச்சிருக்கீங்க. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ் இவங்கெல்லாம் வந்து பிறந்திருந்தாங்கன்னா அவங்களையுமே வந்து சாதி தலைவர்களா மாத்திருவீங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருந்தாரு. அஹ் இதை தாண்டி வந்து இந்த கருப்பு நாளா வந்து சுதந்திரத்தை வந்து அறிவிச்சவங்களெல்லாம் இங்க கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு இன்டைரக்டா பெரியாரை வந்து சொல்லியிருந்தாரு.
ம்
நம்ம ஏற்கனவே வந்து கமெண்ட் ஷோல பகிர்ந்துகிட்டு இருந்தோம்.
ம்
அந்த விடுதலை நாளை வந்து விடுதலையில வந்து கருப்பு நாள்னு வந்து எழுதினாரு பெரியார். அதையே வந்து மறுத்து அண்ணாதுரை, அஹ் நம்ம தமிழ்நாடோட முன்னாள் முதலமைச்சர் அண்ணா வந்து அஹ் நான் இல்ல அது கருப்பு நாள் இல்ல இன்ப நாள் அப்படின்னு சொல்லிலாம் பதிவு பண்ணியிருந்தாரு. ஏன்னா பெரியார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அஹ் இங்க வந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா சாதி ஏற்றத்தாழ்வுலாம் இருக்கு, அதெல்லாம் உடையிற நாள் தான் சுதந்திர நாள்னு சொல்லியிருந்தாரு.
ம் ம்.
அதுக்கு அண்ணா வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, நம்ம இதை அதுவும் ஒழிக்க வேண்டிய விஷயம்தான் சாதி சமயங்கள்லாம். ஆனா வந்து இதை வந்து நம்ம முதன்மையா ஒரு ஒரு அடிமையா வச்சிருந்தவங்க கிட்ட இருந்து விடுதலை பெற்றிருந்ததை நம்ம இன்ப நாளா கொண்டாடணும்லாம் சொல்லி எழுதியிருந்தாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் சொல்லி பேசி இன்டைரக்டா பெரியாரையுமே தாக்கியிருந்தாரு.
என்னன்னா ஆளுநர் வந்து அந்த ஹெட்டிங்கை மட்டும் படிச்சுட்டாரு, உள்ள இருக்க கண்டென்ட்டை படிக்காம ஹெட்டிங்கை மட்டும் படிச்சுட்டு பாத்தீங்களா இவங்க இதுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொளுத்தி போட்டிருக்காரு.
ம். ஓ, படிப்பாரா? அப்ப தமிழ் கத்துக்கிட்டு இருக்கேன்னாரு, விடுதலையெல்லாம் படிக்கிறாரா?
இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ண கூட தெரியும்ல என்ன எழுதியிருக்காங்கன்ட்டு.
தெரியும். ஆமா.
ஆ?
ஆனா வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய சர்ச்சையா பேச இவங்க திமுகல சும்மா இருப்பாங்களா?
ம்.
ஓகே, நம்மளும் அறிக்கையெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு சீனுக்குள்ள வந்திருக்காங்க.
ம்.
திமுக எம்பி டி ஆர் பாலு வந்து இது கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. மகாத்மா காந்தியை சாதி தலைவரா மாத்திருவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மகாத்மா காந்தியை கொன்ன கோட்சேவை கொண்டாடுற கும்பல்ல இருந்து வந்துட்டு இவர் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பதிலடி கொடுத்து எப்படி சுதந்திர போராட்ட வீரர்களை நாங்க மட மறக்கடிச்சிட்டோம்னு சொல்றாரு, அப்படிலாம் கிடையாது, தமிழ்நாடை எவ்வளவு கொண்டாடி இருக்க அவங்களன்னு சொல்லி வரிசையா பட்டியலிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அவங்களோட இது என்னன்னா, பொதுவா வந்து தமிழ்நாடை இவர் குறைச்சு மதிப்பிடுறாருங்கிறத வெளிக்காட்டுற வகையில தான் டி ஆர் பாலுவோட அறிக்கை வந்து இருந்தது.
ஆமா, முதலமைச்சருமே வந்து சொல்லியிருக்காரு, சில பேர் திடீர் குபீர் நாட்டுப்பற்றாளர்களா வந்து மாறிடுறாங்க.
ம்.
பாரதியாரே வந்து சொல்லியிருக்காரு போலி சுதேசிகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாரதியாரே சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து குறிப்பிட்டிருந்தாரு.
ம். ஓகே.
ஓகே, இங்க வந்து காந்தியை ஜாதி தலைவரா மாத்தணும்னு அவர் சொல்றாருல, பட்டேல் சமூகம் பட்டேல் சமூகம்னு சொல்லிட்டு அங்க குஜராத்ல அந்த சமூகத்தெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்களே, அதுக்கு இவர் என்ன சொல்லுவாரு?
ம். ம். ஆமா, அதுக்கு என்ன சொல்ல போறாரு அவருக்கு?
அது குஜராத், அது வாய் திறக்க மாட்டாங்க, தமிழ்நாடுன்னா பேசுவாங்க.
ஆமா, குஜராத். ஆமா, குஜராத்ல காந்தி கூட அவ்வளவு பெரிய செலவு வைக்காம பட்டேலுக்கு செலவு வச்சாங்க. இத்தனைக்கும் வல்லபாய் பட்டேல் வந்து காங்கிரஸ் தலைவருங்கிறதும் ஒரு விஷயம் இருக்கு.
அங்க தலைவர் பிஜேபியில தலைவர் இருந்தா வைக்க போறாங்க, அதான் தலைவர் இல்ல வரலாறு இல்ல, என்ன பண்ணுவாங்க? அதை கடன் வாங்கிப்பாங்க பக்கத்து இருக்கவங்க.
அதனால இவரை தூக்கி கட்சியில இருந்து.
ஆனா நல்ல விஷயம் தானே வச்சுக்கோங்க அதை.
ஆ.
சரி, ஓகே. அவங்க மொத்தத்துல ரெண்டு பஞ்சாயத்து, ஒண்ணு வந்து நாட்டுப்பற்றாளர்கள், அப்புறம் இன்னொன்னு வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி.
ம். ம்.
அந்த மாதிரி மருது சகோதரர்களை பத்தி எந்த பிஹெச்டியும் வரலன்னு வந்து சொல்லியிருந்தாலும் நிறைய பிஹெச்டி வந்திருக்கு, அவர் படிக்காததுனால அவர் எதுவுமே வரல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
தலைவர். ஆ. ம். அவருக்கு தெரியல.
இந்த பூனை வந்து தூங்கிருச்சுன்னா உலகமே இருண்டுருச்சுன்னு வந்து நினைக்குமா, அதெல்லாம் தான் ஞாபகம் வருது.
ம்.
தமிழ்நாட்டுல ஏதாவது பிரச்சனைனா நானே களத்துல குதிப்பேன்னு சொல்லிட்டு நட்டா வந்து வந்திருக்காரு
அப்படியா? எந்த பிரச்சனைக்கு?
தமிழ்நாடு பாஜக பிரச்சனைக்கு.
அதானே பார்த்தேன். சரி.
ஆஹ் தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை அவர் இந்த பனையூர்ல வாடகை வீட்டுல இருக்காருல்ல, லட்சக்கணக்கான்னு சொல்றாங்க.
ஆ.
அந்த வாடகையே மாசம் மாசம் லட்சக்கணக்கில் கொடுக்கணுமா.
ம்ஹும்.
அந்த வாடகை வீட்டுக்கு முன்னாடி ஐம்பது அடி பாஜக கொடிக்கம்பம் வந்து நட்டு வச்சு திறக்க போறதா சொல்லியிருந்தாங்க. கொடிக்கம்பம் கொடியேற்றம் நிகழ்வு அதுக்குள்ளார பர்மிஷன் வாங்கலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அப்புறப்படுத்திடுச்சு.
ம்.
உடனே கொடிக்கம்பத்தை நீங்க அகற்றுறீங்க, அவ பாஜகவுக்கு வந்து அங்க வந்து சரியான மரியாதை கிடையாதுங்கிறது தெரியும் அவருக்கு, நட்டாவுக்கு.
ம். அதனால அவரு
அதை தாண்டி ஓகே, பாஜகவுடைய தொண்டர்களை தமிழ்நாடு அரசு வேற வகையா முடக்குது, அவங்களோட செயல்பாடுகளை தடுக்க வந்து நினைக்குது, தன்னை ஆராய குழு போறேன்னு சொல்லிட்டு நாலு பேர் கொண்ட குழுவை வந்து போட்டிருக்காரு நட்டா.
ஓ! நாலு பேரா இதுக்கு குழு?
ஆமா ஆமா நாலு பேர் கொண்ட குழுவை போட்டிருக்காரு.
சரி.
இதெல்லாம் இருக்கட்டும், ஆனா அண்ணாமலை செயல்பாடுகளை பத்தி ஒரு குழு போட்டிருந்தா நல்லா இருக்கும், கட்சி கொஞ்சம் டெவலப்பா ஆயிருக்கும்.
அதே மாரி ஆ. அது இல்ல கட்சியே இவர் வந்ததுக்கு அப்புறம் குழு குழுவா தான் இருக்காம். காங்கிரஸ்க்கே டஃப் குடுத்துட்டு இருக்காங்களாம்.
ம்
அ அதே மாரி இந்த மதுரை எய்ம்ஸ்க்கு ஒரு குழு போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் வரல? அந்த செங்கல் மட்டும் இருக்கா?
இல்ல இருக்குப்பா. அந்த அந்த ஏன் அதுக்குதான் வந்து ஜப்பான்ல இருந்து நம்ம வாங்கிட்டு வரணும்.
அ அந்த குழு இருக்கு தெரியும். அத உருவாக்குறதுக்கு அது ஏன் வரலங்கிறதுக்கு இந்த மாரி ஒரு குழுவ போட்டாங்கன்னா மக்கள் கிட்ட
ஆ. அது வரலையா? அதான் வருது இல்ல, ஜப்பான்ல இருந்து வருது இல்ல, ஏன் அவசரப்படுற?
எவ்வளவு நாள் வரும்? சரி விடுங்க. இன்னொரு விஷயம் இருக்கு பிஜேபில.
ஆ.
அ பிஜேபில கௌதமி இருக்காங்களான்னு நேத்து நெறைய பேர் ஷாக் ஆயிட்டு இருந்தாங்க.
ம் நம்மளே ஷாக்கானோம், கௌதமி இருக்காங்களா?
அவங்க இருபத்தஞ்சு ஆமா.
ஆஹா, இவங்க இது வரைக்கும் பேசவே இல்லையே, இந்த பாயிண்ட் கிடைக்கவே இல்லையே நமக்கு.
அவங்க பே
அப்பதான் பார்த்தா தெரியும் பிஜேபி தான் எதுவும் பேசவே இல்லை.
ஆமா. இவங்க பேசவே இல்ல. இன்னொன்னு என்னன்னா, இவங்க இருபத்தஞ்சு வருஷமா இருக்காங்களாம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி இருந்துச்சான்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல.
அப்ப ஜனதா தானே இருந்தது, மோடிக்கே சீரி சீனியர் போல இருக்கு இவங்க.
இல்ல தமிழ்நாட்டுல இல்ல, இல்ல. இருபத்தஞ்சு வருஷம்னா நீங்க அவ்வளோ பிளாஷ்பேக் இல்ல. எண்பத்தொன்பது வரையும் இல்ல. எண்பத்தொன்பதுலயே கட்சி வந்துருச்சுல்ல.
ஆஹ் வந்துருச்சா?
இது இந்த ரெண்டாயிரத்த ஒட்டி வந்து இவங்க சேர்ந்திருக்காங்க.
ம்.
சேர்ந்ததுல என்ன பிரச்சனையா இருக்குன்னா, அவங்க சேர்ந்த சமயத்திலே இவருக்கு இவங்களுக்கு வந்து அழகப்பன்னு ஒருத்தர் வந்து அ நண்பரா, குடும்ப நண்பர் மாரி அவங்க குடும்பமா வந்து இவங்களோட நல்லா பழகியிருக்காங்க.
ம். ம்.
இவங்களும் வந்து நல்லா பழகுறாருன்னு சொல்லிட்டு அவர்ட்ட ஒரு நிலம் வந்து வித்து தர சொல்லியிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல உள்ள ஒரு நிலம்.
ம்.
அந்த நிலத்தை வந்து அவர் வித்திருக்காரு. அந்த வித்ததுக்கு அப்புறம் ஒரு நாலு கோடி ரூபாய் வந்து கௌதமி கொடுத்ததா சொல்றாங்க.
ம்.
அ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதெல்லாம் நடந்திருக்கு. சில நாட்கள் கழிச்சு இவங்களுக்கு வந்து வருமான வரித்துறையில இருந்து பதினோரு கோடி ரூபாய்க்கு நீங்க ஒரு சொத்து வித்திருக்கீங்க, அதுல ரெண்டு சுமார் ரெண்டு கோடி ரூபாய்க்கு நீங்க அந்த டாக்ஸ் கட்டல அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு.
ம். இடிக்குதேப்பா.
ம்.
பிஜேபில இருந்து எப்படிப்பா இன்கம் டாக்ஸ்ல இருந்து நோட்டீஸ் வரும்?
வந்திருக்கே. அது அப்பதான் அவங்களுக்கு விஷயமே தெரிஞ்சிருக்கு.
அவங்க தெரியப்படுது இல்லையா?
பதினோரு கோடிக்கு வித்திருக்கீங்களா, என்கிட்ட நாலு கோடின்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அது இந்த மாதிரி வந்து சொத்து விற்கிறதுல பண மோசடி பண்ணிட்டாருன்ட்டு அவர் மேல வந்து இவங்க புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ இந்த புகார் பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருந்திருக்கு. இதுக்கிடையில வந்து இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேற ரா-, ராஜபாளையத்துல பேனர்லாம் வச்சு வேலையெல்லாம் ஆரம்பிச்சாங்க சீட்டு கிடைக்கணும்.
ம்.
சீட்டும் கிடைக்கல. அப்பையில இருந்தே கட்சி மேல ஒரு அப்செட்ல தான் இருந்திருக்கிறாங்க.
ம்.
இப்ப இந்த பிரச்சனையும் வர அந்த அழகப்பன்கிற நபருக்கு வந்து பாஜகல இருக்கவங்களே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டதுனால நான் விலகுறேன் கட்சியில இருந்து, ஏன்னா எனக்கு துரோகம் பண்ணவரை கட்சிக்காரங்களே காப்பாத்துறாங்கும் போது அது என்னால இது பண்ணிக்க முடியல, ஜீரண
நானும் ஒரு கட்சிக்காரன் தானே, என்னை யாரும் காப்பாத்த நீங்க எதுவும் முயற்சி செய்யல அப்படின்ட்டு கொந்தளிச்சிருக்காங்க.
ஆமா அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சாங்க. அதான் வந்து அந்த அவர் அழகப்பன்கிறவரை பத்தி விசாரிச்சா அவர் இது மட்டும் இல்லையா, பல பேரை அந்த மாதிரி ஏமாத்திருக்காராம். அவர் வந்து அந்த பிஜேபியோட முக்கியமான தலைவர்களோட புகைப்படங்கள்லாம் எடுத்து அதை காட்டி நாங்க பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பண மோசடி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க பாஜக வட்டாரத்துல விசாரிக்கும் போது.
ம்.
இப்ப அவர் மேல வந்து வழக்கு ப-, பதிவு பண்ணியிருக்கு தமிழ்நாடு காவல்துறை. அவர் மட்டும் இல்ல, அவர் மகள், மனைவி, மருமகள், மகன் எல்லார் மேலையும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவரை தேடிட்டு இருக்காங்களாம்.
ஓகே.
அவரை பாதுகாத்து வச்சிருக்கிறது பிஜேபி காரங்க தான் கௌதமி சொல்றாங்க.
கமலாலயத்தை செக் பண்ணாங்களா இல்லையா தமிழ்நாடு காவல்துறை?
ஆ, ஆமா பண்ணனாங்க.
ஆனா தமிழிசை வந்து இதுல தமிழிசை பேர் அடிபட்டு இருந்தது பாருங்க, கௌதமிக்கு இவங்க ஹெல்ப்பே பண்ணல அப்படிங்கிறதுல.
அ. ம்.
அது அழகப்பனுக்கும் தமிழிசை நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிளப்பிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
அதனால தமிழிசை வந்து ரெண்டு மாநில கவர்னராக இருக்காங்க, எவ்வளவு வேலைகள் இருக்கும் அவங்களுக்கு மாநிலத்துல.
ம். அதானே.
அதெல்லாம் விட்டுட்டு அவங்க இதெல்லாம் வந்து தலையிட்டு பதில் சொல்ல வேண்டியதா இருக்குப்பா. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அழகப்பன் வந்து கோயில் கோயிலா போவாரு, ஏதோ ஒரு போட்டோ எடுத்திருக்காரு.
ஏன் இது? அ.
அவருக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில எந்த இதுவுமே கிடையவே கிடையாது.
ம்ஹ்ம்.
ஆனா வந்து கௌதமி என்கிட்ட முறையிட்டு இருந்தாங்கன்னா நான் நிச்சயம் ஹெல்ப் பண்ணியிருப்பேன் கௌதமிக்கு. என்கிட்ட விஷயமே வரவே இல்லை.
ம்ஹ்ம்.
ஏன்னா தமிழிசைக்கு தான் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கௌதமி பிஜேபியில இருந்திருக்காங்க மேட்ரு.
பிஜேபி. ஆனா எல்லாரும் அவங்க கட்சிக்காக அவ்வளவு உழைச்சாங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவரு ராமசீனிவாசன் மட்டும் என்ன சொல்றாருன்னா, சாப்பிடுறவங்க வந்து வரக்கூடாது பிஜேபிக்கு, சமைக்கவும் தெரிஞ்சிருக்கணும், சாப்பிடவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காரு பிஜேபிக்கு வரவங்களுக்கு.
அப்புறம் என்ன, பெண்கள் வந்து சமைக்க போங்கிறாரா டைரக்டாவா இன்டைரக்டாவோ?
இல்ல அவரு என்னமோ ஒண்ணு சொல்ல வராரு. ஆனா சாப்பிடவும் தெரிஞ்சிருக்கணும்ன்றாரு.
சாப்பிடவும் தெரிஞ்சுக்கணும்னு அழகப்பனை சொல்றாருன்னு நினைக்கிறேன்ப்பா.
அவர மாதிரி அப்படி சாப்பிட்டாரு ஏழு கோடி அந்த மாதிரி சொல்றாரா?
அதுதான் சொல்றாரு.
ஆனா அண்ணாமலை சொல்றாரு அழகப்பன் வந்து கட்சியிலே கிடையாது அப்படின்ட்டு. ஆனா அவருக்கு கட்சியில யார் இருக்காங்கன்னே தெரியாது.
ம்.
ஆனா மாநில பொறுப்புலாம் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஆமா,
அஹ் இப்ப இருக்காரா இல்லையாங்கிறதே தெரியல.
வித்தியாசமான கட்சி.
ம். இப்ப ட்ரெண்ட்ல இருக்கிறது அமலாக்கத்துறை தானே. நம்மளே டெய்லி ஒரு நியூஸ் சொல்றோம்.
ம்.
இப்ப அதை வச்சுட்டு ஒருத்தர் நான் பண்றேன் பாருங்கன்ட்டு என்ன பண்ணியிருக்காரு, புதுச்சேரியில ஃபோன் பண்ணியிருக்காரு சுயேட்சை எம்எல்ஏ சிவசங்கரன்கிறவருக்கு.
ம்.
நான் அமலாக்கத்துறை அதிகாரி பேசுறேன், நீங்க இந்த மாதிரி அளவுக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்கீங்க, உங்க வீட்டை ரைட் பண்ணணும்னா சரி பண்ணிக்கங்கன்ட்டு அவர் கட் பண்ணிட்டாரு.
ம். ம்.
கொஞ்ச நேரத்திலே வந்திருக்காரு வீட்டுக்கு.
ம்.
வீட்டுக்கு வந்துட்டு சாதாரணமா இவர் ஒரு ஆள் மட்டும் வந்திருக்காரு. உள்ள போயிட்டு நான் அமலாக்கத்துறை அதிகாரி, உங்க வீட்டை சோதனையிடணும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ம்.
சோதனையிடணும்னு சொன்னோடனே இவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. அமலாக்கத்துறை எப்படி வருவாங்கங்கிறத இப்ப எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இவர் தனியாளா நடந்து வந்து சொல்லவும் அவர் போ போலீஸ்க்கு தகவல் சொல்லிட்டாரு. சொன்னதுனால போலீஸ் வந்து விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்ச உடனே தான் தெரிஞ்சிருக்கு இவர் ஒரு ஃப்ராடு வேலை பண்ணிட்டு இருக்காருன்னு. சரி, இதுதான் முதல்னா பார்த்தா இதுக்கு முன்னாடி பிஜேபி எம்எல்ஏ ஒருத்தர், காங்கிரஸ் எம்எல்ஏ ஒருத்தர், பிஜேபி இதுல முடிச்சு
பிஜேபி எம்எல்ஏயா? ஏன் பிஜேபியில இருக்கிறவங்க தான் மத்தவங்களை ஏமா, இப்போதோட போன நியூஸ்ல நம்ம பார்த்தோம். அப்ப அவங்கள ஏமாறுறாங்களா?
இல்ல அமலாக்கத்துறைன்னு பிஜேபி எம்எல்ஏக்கு போன் பண்ணப்பயே அவங்க உஷாராயிருக்கணும். ஆனா வந்து
நம்ம ஆட்கள் நமக்கு ஏன் ரைடு வர போறாங்க? பேசிக் சென்ஸ் கூட இல்ல பிஜேபி ஆட்களுக்கு.
ஆமா, ஆனா வந்து அவங்கள்ட்ட ஒரு லட்ச ரூபா கேட்டிருக்காரு.
இல்ல இல்ல, இது எப்படி நான் சொல்லல, எதிர்கட்சிகள் சொல்லுவாங்கன்னு சொல்றேன்.
எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க, அதுதான் நீங்களும் சொல்றீங்க. அது என்னன்னா அந்த ரெண்டு பேர்ட்டையும் ஒரு லட்ச ரூபா கேட்டிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் தர முடியாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க. இங்க விழுப்புரம் எம்பி ரவிக்குமார் இருக்காருல, அவருக்குமே இது மாதிரி போன்ல ட்ரை பண்ணிருக்காரு போல.
ஓ,
அவங்கெல்லாம் ஏமாறல. இவர் வீடு வரையும் வந்ததுக்கு அப்புறம் புடிச்சு கொடுத்துட்டாங்க போலீஸ் கிட்ட. இப்ப செம அடி வாங்கிட்டு உட்கார்ந்துருக்காரு அங்க. அவர் பேரு வரதராஜன் ஆழ்வார் அப்படிங்கிறதான் அவரோட பேருன்னு சொல்றாங்க.
வரதராஜன் ஆழ்வார்.
ம்.
போலி டிடிஆர் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம், போலி ஐவிஏஎஸ், போலி ஐபிஎஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். பட் போலி இடிங்கிற இந்த பெருமை யாருக்கு போய் சேரும்னு நீ நினைக்கிற?
இல்ல அமலாக்கத்துறை சோதனை பண்ணுவாங்க. அமலாக்கத்துறைக்கு வந்து சோதனையை பாத்தீங்களா, நடந்து ஒரு அதிகாரி வந்து ஒரே ஆளா வந்து சோ
யாரையும் எங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க? நாங்க எவ்வளவு பேர் அலற விட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, ஒருத்தர் உள்ளே தூக்கி வச்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா, நேத்து வந்து சென்னையில பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் கிரிக்கெட் தொடர் வேர்ல்டு கப் போட்டி வந்து நடந்தது. நிறைய தமிழ்நாட்டு ரசிகர்கள் பாகிஸ்தான் ஜெர்சியை போட்டு உள்ள போய் வந்து பாகிஸ்தான் வீரர்கள் வந்து சியர்ப்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு தனி ட்ராக். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்திய வீரர்கள் மூவர்ண கொடியை எடுத்துட்டு சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்குள்ள போயிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தா எஸ்ஐ நாகராஜ் அப்படிங்கிறவரு அந்த ரசிகர்களை தடுத்து நிப்பாட்டி மூவர்ண கொடி எடுத்தது மட்டும் இல்லாம அவங்ககிட்ட இருந்து புடுங்கினது மட்டும் இல்லாம அந்த குப்பை தொட்டியில வந்து போட வேற பார்த்துருக்காரு.
ம்.
குப்பை தொட்டியில போட பார்த்தோன்னே எல்லாம் பதறி கத்துன உடனே சுதாரிச்சுட்டு அங்கிருந்து போன அப்படியே எடுத்துட்டு தன்னுடைய கார்ல போய் வச்சிருக்காரு. இந்த வீடியோ வந்து பயங்கர வந்து வைரல் ஆயிருச்சு. உடனே சென்னை கமிஷனர் வந்து அவரை தூக்கி காவல்துறை கட்டுப்பாடு அறைக்கு வந்து மாத்திருக்காங்க. காவல்துறை கட்டுப்பாடு அறையில மாத்திரம் தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தமா? அதுக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு அவமதிப்பு அது தேசிய கொடிக்கு.
ம். ஆமா. ம். இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிற கோரிக்கையுமே இருக்கு.
ஆமா, இது பிஜேபி சைடு முக்கியமா ஆர்எஸ்எஸ் சைடுலாம் எடுத்து பேசுறாங்க பாத்தீங்களா, தமிழ்நாட்டோட நிலைமை இப்படிதான் இருக்கு, ஸ்டாலின் ரிசைன் பண்ணுங்கிற அளவுக்கு வந்து அவங்க பிஜேபி காரங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது
ஆமா. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நேத்து இந்த மேட்சால பேசு பொருளாச்சு. அந்த ஜெய் ஸ்ரீராம்னு பாகிஸ்தான் வீரர்கள் வரும்போது குஜராத்ல வந்து அ கோஷம்லாம் எழுப்புனாங்க. ஆனா இங்க வந்து பாகிஸ்தானுக்கும் சரி, ஆப்கானிஸ்தானுக்கும் சரி அ சப்போர்ட்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம தமிழ் ஆட்கள்.
ம்.
ஸோ அதனால நாலேஜபிள் தமிழ் கிரவுட் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு நம்ம காட்டிட்டோம்லாம் பெருமையா பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா, நேத்து மேட்ச்ல வந்து ஆப்கானிஸ்தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப உற்சாகமா இருந்தாங்க ஆப்கானிஸ்தான் வீரர்கள்.
ம். ம்.
இது வந்து இர்ஃபான் பார்த்தானா அவர் போய் கட்டிலாம் பிடிச்சி பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு பாகிஸ்தான் வீரர்களுக்கு, ஆப்கானிஸ்தான் வீரர்களுக்கு.
ஆமா. அப் ஆமா. ரஷீத் கானோட டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாரு.
அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு. பாஜகல மக்களை ஏமாத்தி பிழைப்பு நடத்துறதுக்குன்னு சில பேர் தலைவர்களாவே வந்து உட்கார்ந்துருக்காங்க. நான் சில பேர் தான் சொல்றேன்.
ம், ம்.
அதே மாதிரி அதுக்கு நிகராக திமுகவுலையும் கட்ட பஞ்சாயத்து பண்ணி சம்பாதிக்கிறதுக்குன்னு சில பேர் வந்து இருக்காங்க.
ம்.
எல்லா கட்சிகளும் இருப்பாங்க. பட் மெயினா இந்த சைடு ஃப்ராடுன்னா இந்த சைடு இந்த கட்ட பஞ்சாயத்து இப்படிதான் வந்து மாறி மாறி வந்து போய்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்போ திமுக ஒருத்தர் வந்து மாட்டியிருக்காரு.
அ.
இவர் திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ மகேஷ் கிருஷ்ணசாமி. இந்த பேரை தனியா வச்சுக்கோ. இப்ப என்ன பஞ்சாயத்துனா, தஞ்சாவூர்ல ஒரத்தநாடு திருவோணம் யூனியன் ஆபீஸ் இருக்கு.
ம்.
அங்க வட்டார வளர்ச்சி அலுவலராக இருக்கிறவர் வந்து அறிவானந்தம்.
ம்.
இவர் வந்து வேலையில பார்த்திருக்காரு. தொடர்ந்து அந்த முன்னாள் எம்எல்ஏ குடைச்சல் கொடுத்துருக்காரு. நீ பஞ்சாயத்து தலைவர் எதுவுமே நீ சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் என்கிட்ட தான் நீ சொல்லணும். நான் யாருக்கு டெண்டர் கொடுக்க சொல்றேனோ அவருக்கு தான் நீ டெண்டர் கொடுக்கணும், உன் டிசிஷன் எல்லாமே என்கிட்ட கேட்டு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் டார்ச்சர் கொடுத்துருக்காரு.
ம்ஹ்ம்.
அவர் அறிவானந்தம் என்ன பண்றாரு, அறிவான வேலையை பார்த்துருக்காரு.
ஓகே.
கலெக்டர்கிட்டவே மனு கொடுத்துருக்காரு.
ம்.
இவர் என்னை வேலையே பண்ண விட மாட்டேங்கிறாரு, மிரட்டுறாரு, மிரட்டிருக்காராம், உன்னை அடிச்சிருவேன், உதச்சிருவேன், பின்னிடுவேன் அப்படின்ட்டு.
ஓ!
அவர் கொடுத்த உடனே இப்ப வந்து மேட்ரு வந்து வெளியே வந்திருக்கு. பாத்தியா?
ம்.
ம்
திமுகல ஆளுங்கட்சிங்கிற இதுல வந்து சில விஷயங்கள் இந்த மாரி நெறைய பேர் அங்கங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வந்து வரும்போது இந்த மாரிலாம் நடந்துச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்லாம் மிரட்டல்லாம் விட்டாரு திமுக தலைவர்.
ரெண் ஆமா, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இந்த கட்ட பஞ்சாயத்து கலாச்சாரம் ரொம்ப அதிகமானதுனாலதான் ஆட்சியே பறி வச்சு பத்து வருஷம் வரவே முடியல.
அ. ஆமா. அ.
இப்ப இந்த செய்திகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இல்லாம முக்கியமான தலைவர்கள் இவங்கெல்லாம் வந்து முன்னாள் எம்எல்ஏ இல்ல, அவரே இந்த மாதிரி ஒரு அலுவலருக்கே இப்படி மிரட்டல் கொடுத்தாங்கன்னா பொதுமக்கள் நிலைமை யோசிச்சு பார்க்கணும்.
எம்.எல்.ஏ. ஆ.
அந்த ஒரத்தநாடு பகுதியில எல்லாமே
ஆமா. இதெல்லாம் வந்து திமுக தலைமை வந்து இப்ப கண்டும் காணாமல் இருக்காங்களா? இல்ல கண்டுக்கவே இல்லையாங்கிறதும் தெரியல.
இவங்கெல்லாம் திடீர் குபீர் கட்ட பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, ஆல்ரெடி கட்ட பஞ்சாயத்து தலைவரா இருக்காங்க.
<laughs> எவ்வளோ
அவங்களெல்லாம் பார்த்து களை எடுக்கிறாங்கன்னா அவ்வளவுதான்.
ஆமா. தலைவர் திமிங்கலம் தானுங்கங்கிற மாரி ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்காரு அவர் ஃபீல்டுல அந்த முன்னாள் எம்.எல்.ஏ.
ஏ,
அவரையே நீங்க கண்டுக்காம இருக்கீங்கன்னா எவ்வளவு பெரிய மேட்ரு இது. சீக்கிரம் அதை பாருங்க.
அதான்.
அதுதான் சீமான் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ போன தேர்தல்ல செங்கல் எடுத்தார்ல, இப்போ முட்டையை எடுத்திருக்காங்க.
ம்.
நீட்டுன்னு அதுல எழுதி உதயநிதி எடுத்திருக்காரு.
ம். ம்.
அடுத்ததுல என்ன எடுப்பாங்கன்னு நம்மளே யோசிச்சுட்டு இருக்கும்போது சீமான் அண்ணன் ஒண்ணு சொல்றாரு, இதை எடுத்துரு எடுத்துருவாங்கப்பா அடுத்ததுலன்ட்டு.
ம்.
அஹ் செங்கல் முட்டை வரிசையில மொட்டை எங்க தலையில அடிச்சிருக்கீங்களா, அதை காட்டுவீங்களா அடுத்த தேர்தலுக்குன்னு அவர் கேட்கிறாரு.
இப்ப என்னன்னா மதுரை முத்துக்கும் உதயநிதிக்கும் தான் போட்டின்னு சொல்லிட்டு பிஜேபி என்ன பண்றாங்க, ப்ராப்பர்ட்டி ரவுண்டு,
ஓஹோ, ப்ராப்பர்ட்டி காமெடியா?
செங்கல் ஓகே, முட்டை, அடுத்து என்ன ப்ராப்பர்ட்டி கொண்டு வர போறாருன்னு தெரியல.
அதுதான் மொட்டைன்னு இருக்காரு சீமான். பாப்பா என்ன கொண்டு வராங்கன்னு.
ஓகே.
யூபியில இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. எப்படிதான் அங்க நடக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுக்குள்ள இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு. என்ன, அங்க உள்ள கான்பூர்ல லாலா லஜபதி ராய்னு ஒரு அரசு மருத்துவமனை இருக்கு.
ம்.
அங்க உள்ள ஒரு பதினாலு குழந்தைகள், ஆறு வயதுல இருந்து பதினாறு வயதுக்கு உட்பட்ட பதினாலு குழந்தைகளுக்கு வந்து ஹெச்ஐவி, ஹெப்படைட்டிஸ் பி, சி இந்த நோய்கள்லாம் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. இது எப்படி வந்திருக்குன்னு அங்க உள்ளவங்க சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து பிளட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
ரத்த சோகை நோய் இருந்ததுனால பிளட்டு வந்து ஏத்திருக்காங்க, அதன் மூலமா தான் பரவி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிளட் எடுக்கும் போதே அங்கேருந்து பல இடங்கள்ல இருந்து பிளட் டொனேட் பண்ணது வந்திருக்கு. அதிலே வந்து இந்த மாதிரி நடந்திருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ரொம்ப ஒரு அலட்சியத்தினால தான் இந்த விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி கடுமையா பேச ஆரம்பிச்சிருக்காங்க அங்க உள்ள எதிர்கட்சிகள்.
ஆமா, ஒண்ணுமே தெரியாத பசங்களுக்கு பாத்தியா அவங்க வாழ்நாள் முழுக்க சிரம சிரமப்படுற மாதிரி இருக்கும்.
ஆஹ் இன்னொரு விஷயம் வந்து மகாராஷ்டிரா ம் ஆமா, இது ஒரு சோகமான விஷயம்தான்.
ம்.
இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரால வந்து சேத்தன் சிங் அப்படிங்கிற ஆர்பிஎஃப் காவலர் ஒருத்தன் வந்து துப்பாக்கியை வச்சு நாலு பேரை சுட்டு கொன்னா, நாலு இஸ்லாமியர்களை சுட்டு கொன்னா, மோடிக்கு வாக்களிங்க, யோகிக்கு வாக்களிங்க அப்படின்லாம் பேசியிருந்தான். அவனுக்கு வந்து மனநிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த டைம்ல சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப போலீஸ் வந்து தாக்கல் பண்ணியிருக்க குற்றப்பத்திரிகையில மனநிலை சரியா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எதிர்கட்சிகள் இந்த விஷயத்த கையில எடுத்திருக்காங்க. அப்ப இந்த மத வெறியை வந்து பரப்புனது யாரு?
ம்.
பிஜேபி தான் பொறுப்பெடுத்துக்கணும். தேடி போய் ஒருத்தன் மனநிலை சரியா இருக்கும் போதே இஸ்லாமியர்களை சுடுறான்னா இந்த நாட்டுல இனிமே என்னென்ன நடக்க போதோ அப்படின்லாம் சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து.
அதுலயும் அவன் பாத்தியாலே வீடியோ வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அமித்ஷா பேரை பிஜேபி பேரை சொன்னா விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாடு வேற அந்த இடத்துல எடுத்திருக்கான் ஸ்பான்டேனியஸா.
ம்.
அந்த கொலைகாரன் கொடூரமான தண்டனை வந்து கொடுக்கணும் அவருக்கு.
ம்.
என்னது அந்த எமர்ஜென்சி மெசேஜ் வராம சரி பண்றதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட பேரன் சொல்லி,
ஏமாத்திட்டு இருக்காப்லையா?
நாங்க எல்லாம் தீபாவளிக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பட்டாசு வெடிப்போண்டான்னு சொல்லிட்டு nineties kids two K kids சொல்றாங்க.
ஒரு மாசத்துக்கு முன்னாடியேவா?
ஆமா, நானும் அப்படிதான் வச்சிருக்கேன். நீ வச்சிருக்கியா இல்லையா?
என்ன பெரிய பேரிடர் கால அலர்ட்?
அலர்ட் இல்லாமலேயே ஒன்பது வருஷமா எத்தனை பேரிடர் சந்திச்சிருக்கோம் தெரியுமா? அது என்ன ஒன்பது வருஷம்?
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தீபாவளி கொண்டாடுவதை கருத்தில் கொண்டு ஐந்து நாட்களுக்கு பிறகு பாத யாத்திரை தொடங்கும்.
எவ்வளோங்க தள்ளி வைப்பீங்க பாத யாத்திரைய?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்குன்னா அடுத்த எபிசோடு ஆரம்பிச்சிருக்கிற ஆர் என் ரவிக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும்.
ம்.
அப்படி போர், ஆமா போர்னு பல டைம் நம்ம கொடுத்து முடிச்சிருக்கோம். அதனால வந்து ஆமா, இது போர்க்களமா, இது வந்து தனுஷ் நடிச்ச படமா சிவகார்த்திகேயன் நடிச்ச படமா இந்த பாட்டு?
அதனால போர்ல வேற வார்த்தை தேடி இருப்பீங்க. ஆ. அது தனுஷ் தான் நினைக்கிறேன்.
தனுஷ் தான். இது போர்க்களமா அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துக்கலாம்.
கொடுத்துருங்க. அதே மாதிரி நீங்க அந்த வரதராஜன் ஆழ்வாருக்கு அவார்டு கொடுப்பீங்கன்னு நினைச்சேன். ஏன்னா அமலாக்கத்துறையே இவ்வளவு அசிங்கப்படுத்தியிருக்காருன்னா நான் தாங்க அமலாக்கத்துறைன்னு தனியா தான் வந்திருக்காரு.
அவர் ஜெயில பிடிச்சு போட்டிருக்காங்கல்ல.
ஆமா, அதுவே அவருக்கு பெரிய அவார்டு தான்.
ஓகே,
ஓகே. ஆ.
அதனால விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.